அனுமனின் குழந்தை பருவத்தில் அவர் மிகவும் அழகாகவும் சுட்டித்தனமாகவும் அங்குமிங்கும் ஓடிக்கொண்டிருப்பார். அவர் அதிக பழத்தினை பெற்றிருப்பார். அவர் பசியுடன் சூரியனை கண்டு அது ஒரு பழுத்த பழம் என்று நினைத்து அதை உண்ண முயன்றார். இந்த செயலின் காரணமாக வால்மீகி ராமாயணத்தில் அனுமனின் குழந்தை பருவத்தில் ஒரு வீர செயல் மட்டுமே குறிப்பிடப்பட்டுள்ளது. அனுமனின் குழந்தை பருவ கதைகள். சூரியனை பழுத்த பழம் என நினைத்து உண்ண முயல்வு. அனுமன் பசியுடன் சூரியனை கண்டபோது அது ஒரு பழுத்த பழம் என்று நினைத்து அதை உண்ணத் துள்ளி குதித்தார். வாயுதேவனின் மகன் என்பதால் அனுமன் மிகவும் பலசாலியாகவும் வேகமாகவும் செயல்பட்டார். அஞ்சனாதேவியின் சாப விமோசனம். அனுமனின் பிறப்பால் அஞ்சனாதேவி தன் சாபத்தில் இருந்து விமோசனம் பெற்றார். இந்த கதைகள் அனுமனின் குழந்தை பருவத்தில் இருந்தே அவர் பெற்றிருந்த பலம் மற்றும் ஆற்றலை வெளிப்படுத்துகின்றன. அன்னையின் சொல்லை தவறாமல் பின்பற்றுவான். குறும்புக்கார குட்டி பையன் ஜெய் ஸ்ரீராம் என்ற முழக்கத்தை கேட்டவுடன் துள்ளி குதித்து இன்பம் மலையில்.